Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு தேவ வழி நேர் வழி. ஆதார வசனம் மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் நாற்பத்தி நான்கு நாற்பத்தி ஐந்து. உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், இப்படி செய்வதனால் நீங்கள் பரலோகத்திருக்கிற உங்கள் பிதாவுக்கு புத்திரராய் இருப்பீர்கள். ஆசீர்வாதமாயிருப்பவர்களே, நாம் ரட்சிக்கப்பட்டு விட்டோம். இனி பிரகாரத்திற்கு வெளியே நின்று கதறிக்கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. தேவனுடைய சுதந்திரர், கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரர். லூக்கா பதினஞ்சு முப்பத்தி ஒன்படி நாம் அவரோடு எப்போதும் இருக்கிறோம். அவருடையது எல்லாம் நம்முடையது. இதில் எவ்வளவேனும் சந்தேகம் வேண்டாம். ஆனாலும் பிராக்டிக்கல் லைஃப்பை பார்த்தா அப்படி தெரியவில்லையே. பிள்ளைகள் என்றால் தகப்புடைய சொல்லுக்கு கீழ்ப்படிந்திருக்க வேண்டும். அவரை பிரியப்படுத்தி நம்மை ரட்சித்ததை நினைக்கும் போது அவர் ஆனந்தம் கொள்ள வேண்டும். இது பிள்ளைகளாகிய நம்முடைய கடமை, பொறுப்பு. உரிமை கொண்டாடுகிறோம், நல்லது. ஆம், அப்படி செய்வது அவருடைய திருவுளத்திற்கு பிரியம். ரோமர் எட்டு பதினாலு சொல்லுகிறது, மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதையும் சேர்த்து வாசியுங்கள். பிதாவின் சித்தம் அறிந்த ஆவியானவர் நமக்குள்ளே இருக்கிறார். அவர் நம்மை பிதாவை பிரியப்படுத்தும்படியாக, அவருக்கு அவரது வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கும்படியாக நம்மை தூண்டுகிறார், உணர்த்துகிறார். கிருபையின் ஆவியானவர் செய்து முடிக்க கிருபை தருகிறார். பிலிப்பியர் நான்கு பதிமூணு. மலை பிரசங்கம் எல்லாருக்கும் பிடிக்கும், மனப்பாடம் செய்து வைத்திருக்கிறோம். கர்த்தர் சொல்கிறார், வசனத்தை கேட்பவர்களாக மாத்திரமல்ல, அதன்படி செய்கிறவர்களாயும் இருங்கள். யாக்கோபு ஒன்று இருபத்தி ரெண்டு என்று நம்மை உற்சாகப்படுத்துகிறார். செயலில் காட்ட வேண்டும். அவனவன் செய்யத்தக்க பலன் கிடைக்கும் என்றுதான் சொன்னார். நாம் சொல்லுகிறோம், கேட்கிறோம், நினைக்கிறோம். தேவ வாக்கு ஏராளமான ஆசீர்வாதங்களை சொல்லுகிறது, உண்மைதான், விசுவாசிக்கிறோம். கண்ணால் பார்க்க அனுபவிக்க கிடைக்கவில்லையே என்கிறோம், சொல்கிறோம் அல்லவா? அப்படித்தான் அவர் நமது விசுவாசத்தை, கீழ்ப்படுதலை, கர்த்தருக்காக காத்திருக்குதலை, என் சுயத்தை வெறுக்கிறேன் என்பதை நாம் சொல்லுவதை கேட்கிறார். ஆனால் செயலில் பார்க்க விரும்புகிறார், எதிர்பார்க்கிறார். ஒன்று யோவான் மூன்று பதினெட்டு சொல்கிறது, என் பிள்ளைகளே, வசனத்தினாலும் நாவினாலும் அல்ல, கிரியையினாலும் உண்மையினாலும் அன்பு கூறக்கடவோம் என்று. அன்பு ஒரு வினை சொல். நம்மால் செய்ய முடியாத கர்த்தர் ஒருபோதும் நம்மை செய்ய சொல்வதே இல்லை. இரண்டாவது, இதை செய்தால்தான் மனக்கண்களில் காண்கிற ஆசீர்வாதங்கள் மாமிச கண்கள் காண பெற முடியும் என்பதை செய்ய சொல்லுகிறார். இது பிரமாணம். பிரமாணத்தின்படிதான் நடக்கும்.
மூன்றாவது, அவரது கட்டளைகளை கை கொண்டு நடக்கும்போது, செய்யும்போது நாம் அவருடைய வாசனையை வெளிப்படுத்துகிறோம். அவருடைய பிள்ளைகள் என்பதை உலகிற்கு காட்டுகிறோம். முதலில் நாம் உலகத்திற்கு நாம் காட்ட வேண்டும், நம்ம யார் என்பதை காட்ட வேண்டும். அதை தேவன் விரும்புகிறார். மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டிலிருந்து நாற்பத்தி ஆறு வரை படியுங்கள். நாற்பத்தாறு வசனங்கள் வரை படியுங்கள். தம் மக்களை இரண்டாக வேறு பிரிக்கிறார். வலப்பக்கத்தில் செம்மறி ஆடுகளையும் இடப்பக்கத்தில் வெள்ளாடுகளாக மக்களை நிறுத்துகிறார், பாவிக்கிறார். தான் எதிர்பார்த்ததை கீழ்ப்படிந்து செய்தவர்களை செம்மறியாடுகளாகவும் செய்யாதவர்களை வெள்ளாடுகளாகவும் பாவிக்கிறார். நாற்பத்தி ஐந்தாவது வசனம் செய்தவர்கள் செய்யாதிருந்தவர்கள். இதனுடைய ரிசல்ட் வசனம் நாற்பத்தாறு படியுங்கள். சபிக்கிறவர்களை ஆசீர்வதிக்க சொல்லுகிறார். ஒதுங்கி போயிரு, மன்னிச்சிரு அப்படி சொன்னால் நமக்கு கொஞ்சம் லெகுவாக இருக்கும். ஆழமாக போய் ஆசீர்வதி என்கிறார். சபிக்கிறவர்கள் என்றால் நீ அப்படி போவா இப்படி போவா என்று சாப வார்த்தைகளை பேசுபவர்கள் அல்ல. நம்முடைய முன்னேற்றத்திற்கு எதிராய் நிற்பவர்கள், காரணமில்லாமல் வம்புக்கு வருகிறவர்கள், ஒதுங்கி ஒதுங்கி போனாமல் துரத்தி துரத்தி அடிப்பவர்கள், அதாவது உஷ்ணத்தை அதிகமாக காட்டுகிறார். இப்படிப்பட்டவர்களை எப்படி ஆசீர்வதிக்க முடியும்? இது நமது கேள்வி. கர்த்தர் முடியும், செய், என் கிருபை உனக்கு போதும், என் கட்டளைக்கு கேள்வி கேட்பாடு இல்லாமல் கீழ்ப்படி, இதில் தான் நான் பிரியப்படுகிறேன். பின் என் பிரியம் உன்மேல் வெளியரங்கமாக ஆசீர்வாதமாக இறங்கும், செய், செய்து பார் என்கிறார். முடியும் என்று எத்தனையோ பரிசுத்தவான்கள் நிரூபித்து காட்டியுள்ளனர். இக்காலத்திலும் செய்து வருகிறார்கள். இவர்கள்தான் தேவ மனிதர்கள். நமக்குள்ளே இருக்கும் ஆவியானவர் நம்மை முடிஞ்சா செய்ய, முடியலனா விட்டுரு அப்படி சொல்லுகிற தேவன் அல்ல. சஜஷன் கொடுக்கிற தேவன் அல்ல. செய், தொடாதே, போகாதே, நில், இப்படி சின்ன சின்ன கட்டளைகளை மெதுவாகவும் சௌரியமாகவும் அதை செய்து முடிக்க பலனும் கொடுக்கிறார். ரெண்டு ராஜாக்கள் ஆறாம் அதிகாரத்தில் காரணமில்லாமல் எலிசாவை பிடிக்க அசிரியரின் சேனை வந்தது. முற்றுகை போட்டு விட்டார் அவன் இருக்கும் இடத்தை. எலிசா பார்த்தான். ஒரு சின்ன ஜெபம், இந்த ஜனங்களுக்கு கண்மயக்கம் உண்டாகும்படி செய்யும் என்றார். அப்படியே கர்த்தர் செய்தார். ரெண்டு ராஜாக்கள் ஆறாம் அதிகாரம் பதினெட்டு. பின் இவன் என்ன சொன்னான்? வாங்க உங்களுக்கு எலிசாவை காட்டுகிறேன் என்று இந்த எலிசாவை வழிநடத்தி கொண்டு வந்து அரண்மனைக்குள் நடு மையத்தை நிறுத்திவிட்டார். பின் ஒரு ஜெபம், இவர்களுக்கு கண்களை திறந்தருளும் என்றார். நடந்தது. வசமாக மாட்டிக்கொண்டார்கள், தத்தளித்தார்கள். அரண்மனையின் நடுவில் இருக்கிறார்கள். ராஜா இவர்களை அழிக்க வேண்டும் என்றான். எலிசா அழிக்கக்கூடாது, இவர்களுக்கு விருந்து பண்ணுங்கள் என்றான். அவன் பெரிய விருந்து பண்ணினான் என்று வாசிக்கிறோம். வெட்கப்பட்டு போனார்கள். இதுதான் சபிப்பவர்களை ஆசீர்வதிப்பது. அன்னை தெரசா அவர்கள் ஆரம்ப காலத்தில் ஊழியம் செய்ய ஆரம்ப காலத்தில் எவ்வளையோ எதிர்ப்புகள். அந்த எதிர்ப்பு வந்தவர்கள் வீடு எரிந்து போகும்போதோ அல்லது வெள்ளம் வந்து அழித்து கொண்டு போகும்போதோ நோய்வாய்ப்பட்டிருக்கும் போதோ முதல் ஆளாக நிற்பாராம்.
இப்படித்தான் அவருடைய ஊழியம் செழித்தது. சபித்தவர்களை, எதிர்த்தவர்களுக்கு ஆசீர்வாதம், ஆசீர்வாதம், ஆசீர்வாதம். ஹல்லேலூயா. நாம் செய்ய முடியாதா? முடியும். உங்களுடைய வேலையில் புரமோஷனை தடுப்பவர்கள், திருமண காரியத்தை தடையாக இருந்தவர்கள், எங்கெல்லாம் மாப்பிள்ளை பார்க்கிறீர்களோ அங்கெல்லாம் போய் தடுத்து விட்டவர்கள், அவதூறாக பேசுகிறவர்கள், முதலில் இவர்களுக்காக ஜெபியுங்கள். தகப்பனே, ஒரு வாய்ப்பு கொடுங்கள், நான் உமது பிள்ளை என்பதை காட்ட வேண்டும் என்று நிச்சயம் தருவார். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அவர்களை பற்றி உங்களிடம் யாராவது கேட்கும்போது நல்ல தனத்தை எடுத்து சொல்லுங்கள். அவர்களுக்கு கொடுக்க முடிந்தால் கொடுங்கள். அவர்களுக்கு உதவி செய்ய முடியாத உதவி செய்யுங்கள். ஏதோ ஒன்றில் உங்களை அந்த சீனில் வைப்பார். வாய்ப்பை நழுவ விடாதீர்கள், செய்து முடியுங்கள். உங்களை பெருமை பாராட்டி கொள்ளாதீர்கள், தேவனுக்கு மகிமையை செலுத்துங்கள். நீதிமொழிகள் பதினாறு ஏழு சொல்கிறது, அவருடைய எதிரியும் சமாதானமாகும்படி செய்வார் என்று. சமாதானம் பண்ணிக்கொள்ள உங்களிடம் வருவார்கள். கர்த்தர் திருப்புவார். எரேமியா பதினஞ்சு பத்தொன்பதை படியுங்கள். நீங்கள் அவரிடத்து திரும்பாமல் அவர்கள் உம்மிடத்து திரும்புவார்களாக என்று கர்த்தர் சொல்கிறார். ஆசீர்வதிக்கிறார். அவர்கள் திரும்புவார்கள். எப்பொழுது திரும்புவார்கள்? அவர்களுடைய காரியத்தை நினைத்து வெட்கப்பட்டு அவர்கள் தாங்கள் செய்த தவறுகள் மனக்குள்ளே புலம்புவார்கள். நாம் இப்படி செய்தோமே, அவர்கள் இப்படி நன்மை செய்தார்களே என்று அப்பத்தான் திரும்புவார்கள். அதுதான் தேவனுடைய விருப்பம். அதுதான் நம்முடைய கடமையும் கூட. ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். அப்பா, நாங்கள் இயேசுவின் நாமத்தில் எதை கேட்டாலும் செய்கிறவரே, நீர் எங்களை எதை செய்ய சொன்னாலும் அதை செய்து முடிக்க கிருபையை தாராளமாக தருகிறவரே, உமது பலத்தால் ஒரு சேனைக்குள் பாய்ந்து செல்வோம், ஒரு மதிலை தாண்டுவோம். எதிராளியும் நீர் நேசிப்பது போல உமது நேசத்தை எங்கள் கிரியைகளில் காரியங்களில் காட்டுவோம். இயேசுவின் நாமத்தில் அறிக்கை செய்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென். அல்லேலூயா.